ஒரு பெரிய பலன் கிடைக்க போறது இல்லை அப்படின்னா, ரொம்ப முக்கியமா துலா ராசிக்காரங்களுக்கு பெரிய பலன் கிடைக்க போறது இல்லை, தனுசு ராசிக்காரங்களுக்கு பெரிய பலன் கிடைக்க போறது இல்லை, சிம்ம ராசிக்காரங்களுக்கு பெரிய பலன் கிடைக்க போறது இல்லை, மிதுன ராசிக்கு கிடைக்க போறது. அப்ப மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, ஒரு வீடு விட்டு ஒரு வீடு, இந்த நான்கு வீடுகளுக்கும் சந்திரனுடைய அடிப்படையில ஒரு ஒரு இருபது சதமானம் தீமை பலனை தர காத்திருக்கு. மிதுன ராசி, சிம்ம ராசி, துலா ராசி, தனு ராசிக்கு இந்த கோச்சார குரு ஒரு ஒரு குறைவான பலனை கொடுக்க காத்திருக்காருன்னு அர்த்தம். இங்க மிதுன ராசி, துலா ராசி, தனுசு ராசி எடுக்கப்பட்ட காரணம் கோச்சார குருக்கு அவங்க ஆறு எட்டு பன்னிரெண்டா வருவாங்க. இல்லைன்னா அந்த ராசிக்கு குரு ஆறு எட்டு பன்னெண்டா வரும். அது சகட யோகத்தை குறிக்கிறனால அது பெரிய பலனை தராது. அதே சிம்ம ராசிக்குன்னு சொல்லும் போது கோச்சார குரு பார்ப்பனன் அப்படிங்கிற ஒரு கிரகம் பத்துல வர்றாரு. அப்ப குரு கோச்சார சந்திரனுக்கு சாரி பிறந்த கால சந்திரனுக்கு குரு பத்துல வருது, ஒரு நல்ல பலனை கொடுக்காரு. அப்படின்னு கவனிப்போம். பிறந்த கால சந்திரன் சிம்மத்துல இருக்காருன்னா குரு ரிஷபத்துக்கு வந்திருக்காரு, அது ராசிக்கு பத்துங்கிறதுனால அது நல்ல பலனை அதை கொடுக்காரு. ஸோ ஏதேனும் ஒரு ஒரு அவமானத்தையோ ஒரு பிரிவினையோ கொடுக்க காத்திருக்கு. ஏற்கனவே பிரிவினைக்காக காத்திருந்தாங்கன்னா அந்த பிரிவினை கிடைக்கிறதா உங்களுக்கு சந்தோஷம் உண்டுன்னு அர்த்தம். இப்ப இந்த நாலு ராசிக்காரங்களுக்கும் இந்த இடத்துல ஒரு பொதுவான ஒரு மைனஸ் பலன் கொஞ்சம் இருக்குன்னு அர்த்தம். அப்ப நம்ம படிக்கும் போது அப்ப துலா ராசிக்கு குருவின் பார்வை என்ன பண்ண போதுன்னா நல்ல தூக்கத்தையும் பண வரவையும் கொடுக்க போகுது. தனுசு ராசிக்காருக்கு நல்ல தூக்கத்தையும் பண வரவையும் கொடுக்க போகுது. அப்ப எல்லா இடத்துலயுமே குரு ஒரு தீமையை தருவதில்லை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும்.